வாங்க
வாங்க வாங்க இருக்கிறோம் பாருங்க.
எண்ணெய் கொஞ்சம் விடலாம் போட.
இல்லை, உண்மைக்குமே. ஆனால் எனக்கு இடியப்பம் ஊற்றி சம்பளம் சொத்து எல்லாருக்கும் என்னது நான் போய்க்கு போடுவோம்.
இங்கே பாருங்கோ. எனவே நாங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். நேற்றைய தினமும் நாங்கள் வீடியோ பதிவு செய்யலை. ஏனென்று பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அம்முக்கு, செந்திரனுக்கு, ரூபனுக்கு அப்படியே குடும்பத்தோடு எல்லாருக்குமே காய்ச்சல், இருமல், தலையடின்னு சொல்லி அப்படியே ஒருமிக்க அதனால் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம் போயிட்டுது. இன்றைய தினம் காய்ச்சலுக்குரிய சாப்பாடு தான் செய்து கொடுக்க போகிறேன். அந்த சாப்பாடு என்னன்றதை நாங்கள் வீடியோக்குள்ளே போய் தான் பார்ப்போமே. என்ன ஏனென்று சொன்னால் நேற்றும் போடையில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்களே, என்ன நான் தொடர்ந்து போட்டினேன், இந்த திடீரென நின்றுட்டினேன் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து போடுவோம்.
ம்
நீங்கள் மறக்காமல் எங்களுடைய சேனலை பாருங்கோ.
எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
வரும். ஆனால் ஏழு அது பார்த்துட்டீங்களா எனக்கு தொண்டி அடைச்சிட்டுது. அப்படி இருந்தும் கதைக்கிறேன். நாங்கள் என்ன சாப்பாடு தேட போகிறோம்ன்றதை வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
வாங்க வீடியோக்கு போய் பார்ப்போம்.
வாங்கோ, இன்றைக்கு இடியப்பம் தான் சாப்பாடு செய்து கொடுக்க போகிறேன். அதுவும் வெள்ளமாக இடியப்பம்.
ம்
பார்த்தீங்கன்னா கோதம்பமாக அவிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்
அதே மாதிரி பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன் சொதுக்கி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வகுக்கிறது எனக்கு சிவத்த சம்பெல்லாம் இடித்து தாங்க அதால் செத்தல் மிளகாய், வெங்காயம், உள்ளி எடுத்து வச்சிருக்கிறோம் சம்பலுக்கு. இங்கே வேறுங்கோ, இந்த இலையில தான் நாங்கள் சொதி வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வாதராணி இலைன்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். அதே மாதிரி சொதி வச்சாலும் நல்ல ஒரு வாசமும் டேஸ்ட்டுமே இருக்கும். அதுதான் இது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கருகப்பமில்ல சின்ன வெங்காயம் சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். தேசி புளி தான் விட போகிறேன். இஞ்சால உள்ளி மிளகு இடித்து வச்சிருக்கிறேன். எண்ணெய், பெருஞ்சீரகம், மஞ்சள், உப்பு.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இடியப்ப தட்டு உரை என்னமே எப்படி செய்கிறேன்றதையும் பார்ப்போம். அதுக்கு முதல் அடுப்பை மூட்டிட்டு மூளை வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி கொண்டு வந்துட்டேன். மாவை குழைப்போம்னு சொல்லி தேவையான அளவு உப்பு போடுறேன்.
தூள்
தூள் உப்பு கட்டி உப்பு எல்லாம். இப்போ நாங்கள் இதுதான் காம்பு, இதெல்லாம் குழைக்க போகிறோம்.
வெள்ளம் அடியப்ப நல்லா இருக்குமா நினைத்தேன்.
ம் அதெல்லாம் வெள்ளை மாடி எப்போ மாடிக்கிறேன்னு எல்லாரும் சாப்பிடுவீங்களாண்டு.
ம் என்ன எங்களுக்கு கருத்தம்மா பிடிக்காது ஒரு.
ம் வெள்ளமா உண்மைக்குமே டேஸ்ட்டுங்க.
ம் ம்
நெப்பினா முதலும் ஒருக்கா போட்டு நாங்களாம் அது கணக்கு தானே.
ஆ ம் எங்களுக்கு எல்லாருக்குமே காய்ச்சல் வந்துட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு வர வர அப்படியே.
உங்களுக்கும் இப்போ விருப்பம் தான், அதெல்லாம் திருப்ப. மற்றது இட்டுமல் இட்டுமல் பயங்கரமான இட்டுமல்.
இதான் காலை உணவன்.
ம்
இதுதான் காலை உணவை நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம்.
நான் இதை உருவி தரேன்.
என்ன செய்ய போகிறீங்க?
இதை உருவித்தான்.
ஓ, உருகித்தாங்க.
ம் ம்
பார்த்தீங்களே, ஏழாத எல்லாருக்கும் ஏழாத நான் சாப்பாடு தேடி கொடுக்குறேன். ம் அப்போ இவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு பார்த்தீங்களோ?
என்ன செய்யறது? உங்களுக்கும் காய்ச்சல் வந்திருந்தா சரி, யார் செஞ்சு தரது?
இதுக்காண்டியில் எனக்கு காய்ச்சல் வாரு
வார இல்லையோ வரலாம்.
வரக்கூடாது.
எல்லாருக்குமே காய்ச்சல். செல்லருவனாக்கு எனக்கு, செந்தூரனுக்கு, ஜெயராமனாக்கு, எனக்கு நாலு பேருக்குமே காய்ச்சல்.
குடும்பத்தோட மகளாக்கள் தான் வரையில் மற்ற மற்ற எல்லாருக்கும் வந்துட்டு
ஏன் வரணுமோ இப்ப? ஏண்டா உண்மைக்குமே அந்த வெயிலுக்காண்டி தானே காய்ச்சல் வருது எல்லாருக்கும். அப்படித்தானே வெயிலுமா?
வெயில் கூடாங்க, அதால் உங்களுக்கு எல்லாருக்கும் சூடும் கூடிட்டுது.
ம் அதுதான்.
பார்த்தீங்களோ, நல்ல வட்டிவாக குழைச்சி எடுத்துட்டேன்.
சு உங்களுக்கு சொல்லியாது தரணும் என்ன இக்கியப்பம் வாங்கிக்கிறதுக்கு.
ம்
அம்மா நித்திர தூங்குறீர் பாடா.
ஏனுங்க
கரு
அவன் தன்னால் நிற்கவே இல்லை, அதான் அதான் இருந்து குல குருவுறா.
உண்மைக்குமே எனக்கு சரியா சத்தம் போட மேல.
வாதிரம் இல்லையே, என்ன இல்லை
ஆ
பாத்ரூம் இல்லை,
என்ன
வாதிரம் இல்லை.
பாத பாதராணி.
அம்மாக்கும் சாதுவா தட்டுது தானே.
ம்
வாதிராணி
இப்படி குழைச்சிட்டு பார்ப்போமே.
பாதராணி இல்லை. ஓ, குழைச்சிட்டேன்.
குழைச்சிட்டீங்களா? இன்ட்டி அப்படின்னு உஷாராக தான் நிற்கிறீ.
அத்தைய நீங்க என்ன நினைச்ச நீங்க?
இந்தா நல்ல கஞ்சா வந்துட்டு ஒட்டவே மாட்டேன்.
ஆனா உண்மைக்குமே இடியப்பம் பண்றது எல்லாருக்கும் விருப்பம். அந்த கூட காய்ச்சல் தடிமை அப்படியே நாங்களுக்கு கொடுத்தா அந்த வாய்க்கு இதமா இருக்குமான்னு சொல்றேன் என்னத்த.
அதால தானுங்க தேசி புளியெல்லாம் விட்டு நல்லா வட்டி அவங்களுக்கு சாப்பாடு தேடி தாரம் சாப்பாடு சொல்லுங்க எப்படின்ட்டு.
ம் அதுதான் என்னத்த.
சரி, இப்படியே நாங்கள் சேர்த்து எடுத்துட்டு புளிக்கிறவா. இப்போ நாங்கள் இடியப்பம் புளிவோம்.
இங்க பாருங்க, நானும் வாதிராணி எல்லாம் உருவிட்டு சோ என்ன மாதிரி வருதுன்னு பாத்தீங்களா?
நல்ல கஞ்சா இந்த மாதிரி வருது.
என்னத்த சொயிங்கன்னு வருது.
சொயிங்கண்டு வர்றது நான் தானே புளிக்கிறேன்.
அதுதான் புளிஞ்சு தாரதா நான்
சொயிங் வேண்டாமுங்கோ, கேட்டதே சந்தோஷம்.
உண்மைக்குமே. ஆனா எனக்கு இடியப்பம் முட்டி சம்பளம் சொதியும் எல்லாருக்கும் என்னத்த.
நல்ல வடிவாக கோதம்பு மாவில் நல்ல பதமாக நல்ல நைஸாக வந்திருக்குங்க பாருங்கோ, கையிலே ஒட்டாது.
ஆனா என்னப்பா மத்த எங்களுக்கான சாப்பாடு செய்யற அத்தைக்கான பல்லு கொதின்னு சொன்னோம். அவரிய பல்லு புடுங்க போறோம்னு. இந்த எல்லாரையும் காய்ச்சல் வந்தோடனே அத்தை இடியப்பம் வைக்கிறது.
அம்மாவுக்கு பல்லு பிடுங்குற கட்டமும் வந்துட்டு.
நான் அதானுங்க சொல்லாவே இருந்தேன், நீங்கள் அதையும் சொல்கிறீங்க.
அது வயசு போகுது, வயசு போகுதானே. ஒப்பனோட இப்ப எப்படிங்க அறுபது வயசுல ஒன்றுமே இல்லை.
இப்போ எத்தனை? அறுபத்தி ஒன்பது.
ம் எழுபதுக்கு ஒரு வயசு குறையுது.
அடோ சரி, அப்படின்னா பல்லு தேவையில்லை தானே.
ம் பல்லு கட்டிக்கணும்
அதை முழுக்க பிடுங்கி விட்டா நல்லது.
ம்.
தெரிய அப்புறம் அவன்
பல்லு கட்டுறது வேண்டாம். அவ்வளோ பல்லு கொதியிலேயே பல்ல நினைக்க ப பயமாக இருக்கு.
அவன் என்னென்ன அந்த சாப்பிடுவீங்க? அதான் என்னென்ன சாப்பிடுவீங்க
ஆனால் உங்களுக்கு இப்போ பெருசாக கொதிக்கலை போடாது. இல்லாட்டா இப்படி இடியப்பம் புளி புளிக்க மாட்டீங்க.
ஒரு காலம் இல்லை. கொதி கொதிச்சால் என்னங்கோ என்ன செய்தால் என்ன ஒரே மாதிரி தான் இருக்கும். அடியே கொடுக்க மாட்டேன்.
சரியா? என்ன சரி, இப்போ புளிஞ்ச விட்டு அங்கே நிற்கிறீங்களே.
சரி புழிஞ்சிட்டேனுங்கோ, தண்ணி கொதிக்க வச்சேன் நான். இங்கே பாருங்கோ கொதிச்சுட்டு இங்கே ஆவி போகுது. நான் இடியப்பம்
ஆ ஆ ஓ
கையோடு பாருங்க சார்.
நீங்கள் வந்து பாருங்க.
நான் தொட மாட்டேன்.
இப்போ நான் இடியப்பம் வச்சு மூட போகிறேன். இன்னுமா இடியப்பம் அவிஞ்சோன்னா பார்ப்போம்.
ஓகேயா?
ஓகே, நான் அடுத்ததையும் புளிவேன். இது அவியட்டும். இதே போல் நான் இதை புளிஞ்சு வச்ச நண்டா நாங்கள் முதல் வச்ச இடியப்பத்தை இறக்கி பார்ப்போம். அவிஞ்சிட்டு கொண்டு அதே மாதிரி இந்த அலையும் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். அவிஞ்சா இதை இறக்கிட்டு அதை வைப்போமே. நாங்கள் அவிஞ்சிருக்கு, தண்ணி வடிஞ்ச
ம்
பாப்போம்.
இந்த அவிஞ்சிட்டு பாருங்கோ.
இப்படி பார்த்தா தெரியுமோ?
ஓமோ நாங்கள் சுடுமை இல்லைங்கோ
சரி
டொமார்
டொமோ.
இல்லை வைக்க போகிறீங்களே?
அதே மாதிரி அடுத்த இடியப்பத்தையும் புளிஞ்சு வச்சபடியே டக்காண்டு வைக்கிறோமே நாங்கள்.
இங்க பாருங்க என்ன வடிவா இருக்கு இடியா.
ம் அங்கே பாருங்க, அவள் எடுக்கிறான் முதலாத. சரி, இது அவியட்டும். இங்கே பாருங்கோ, இடியப்பம் அவிஞ்சிட்டு நல்லா வடி வாஞ்ச நல்ல பஞ்சாக இருக்குது.
இங்க நான் போடுறேன், நான் போடுறேன்.
ம் சரி, அவள் போடுறதே கு குறியாக இருக்கிறா. இதே மாதிரி நாங்கள் எல்லா இடியப்பத்தையும்
இங்க பாருங்க. இடியப்பம் வாங்கி எப்படி தான் ஒட்டி பிடிக்கலாம் வேறு என்ன
நெஞ்சு நல்ல லேசாக வந்துருக்கு. நல்ல வடிவாக பார்த்தீங்க. இதே மாதிரி எல்லா இடியப்பத்தையும் புழிஞ்சு வைப்போம், அவிச்சிட்டு பார்ப்போம்.
அப்பிச்சுட்டு பார்ப்போம்.
சரி, நாங்கள் இப்போ இடியப்பம் எல்லாமே அவிச்சிட்டு பார்ப்போம்னா சொன்ன நாங்கள் இதுதான் கடைசி இடியப்பம். அதையும் இறக்குவோம். இங்கே பாருங்கோ, இனிமே நாங்கள் சம்பல் செய்கிறதுக்கு சட்டியை வைப்போம்.
தாங்க இதுக்கு போடுவோம். சம்பல் இட்டி சம்பல் இட்டி சம்பலும் வெள்ளை இடியாப்பம்
சம்பல் இங்கே பாருங்க, எல்லா இடியப்பம் வடிவாக அவிச்சாச்சு.
இடியாப்பம்.
இனிமே நல்ல டேஸ்டான ஒரு சொதி. அந்த சொதி சாப்பிட்டா எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமே இருக்கும்.
எனக்கு எங்க வந்தாலும் தெரியும் வாதராணிகளை சொதி வைக்கிறேன்.
என்னுடைய சொதியில் அம்மூதான் மயங்கிட்டு
ம்
இப்போ நாங்கள் முதல் செத்தலை வறுத்து எடுத்து எடுப்போம். பிறகு சொதிய வாங்க.
நான் வரக்கட்ட
இப்படி ஆசைப்படைக்க நாங்கள் விட்டு கொடுத்துருவோம். இதில் வாங்கோ
எனக்கு என்னண்டா சம்பல் பறக்க விருப்பம்.
விட்டுப்போம். சரி, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதல் நாங்கள் எப்படியும் தேங்காய் பூ தேவையாண்டு தெரியும், நாங்கள் எடுத்துக்கொண்டு வரோம், இல்லைன்னா மறந்துட்டோம். இதுதான் தேங்காய் சம்பலுக்கு. முதல்ல என்ன போட போறீங்க?
முதல் செத்தல் போடுவோம்.
இந்தாங்க பெருஞ்சீரகம்.
ம் முதல் செத்தலை போடுவோம்.
எண்ணெய் கொஞ்சம் விடலாம் போட,
சரி,
இங்கே என்ன கூடிட்டுங்க?
அண்ணூறு. சரி, இனி பெருஞ்சீரகம் ரெண்டும் போட்டு தான் நாங்கள் போ.
கொஞ்சம் சிலோவாக போடணும் மாறுதல என்ன பழகிட்டு போட கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு.
அதுதான் வீட்டில் ஒரே வேலை தானே.
ஒரே வேலையா?
நம்பாதேங்க போய் சொல்கிறா.
பொய்ய சொன்னாலும் பிறந்த சொல்லுவோம் இல்லை. சம்பளம் லேசா வறுப்ப மண்டுட்டு வந்துட்டீங்களே என்ன?
ம் நான் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போடுவோம், அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ இது
இதுவரை போடுறீங்கள
இதுவும் போட்டால் வாசமுங்கோ, பச்சையா போட போறீங்க.
நாங்கள் வித்தியாசமாக தானே அதை இடிக்கணும் மற்ற, அதான் டேஸ்ட்.
சரி சரி,
ரைட், நாங்கள் செத்தில் எடுப்போம் மற்ற.
இறக்குவோமே.
ஓ தக்குங்கோ.
சரி, செத்தல் வறுத்தாச்சு, இறக்குவோம்.
ம் ஈஸியான வேலை.
அதான் வந்தவா தான் இறக்குவேன்.
அப்படியே பெருஞ்சீரகம் எல்லாம் போடுவோம். அதுக்கு வலி
இங்கே பார்த்தீங்கன்னா பூ மலையிட விழுகுது.
இப்போ இன்னும் பூதிர் காலம் இருக்காங்க.
இலை உதுறாங்க,
ஆ இல்லை உதிர் காலம்.
பூ உதுறாங்க.
ரைட், நான் போய் சம்பல் அடிச்சுன்னு வரட்டேன்.
சரி, உரெல்லாம் அடிக்க போறீங்க,
ஓ
இதில் ஒன்று திடீங்க.
இதில் அடிக்க போறீங்களா?
இதுல என்னன்னா நெருக்கியெல்லாம் அடிப்பேன் இந்த உடஞ்சாலும்.
ம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன்னா
அப்போ எடுத்துன்னு நம்ம எடுத்துன்னு வா.
சொதிக்கு. அதே மாதிரி வெங்காயம் கருவேப்பிலை. பாருங்க என்ன வட்டியாக வதங்குதாண்டு. இது வதங்கினா தான் வாதுராணியில் போடலாம். இது கொஞ்சம் வதங்கணும், அந்த தான் டேஸ்ட்டை கொடுக்கும். விட்டு வதங்க வாதுராணியில் போடைக்க பார்ப்போமே வதங்கினோன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேறுங்க என்ன மாதிரி வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு ரெண்டு நல்ல வடிவாக வதங்கிட்டுது.
நாங்கள்
என்ன நாங்கள் இந்த வாதுராணிலேயே போடுவோம்.
பாதுறாங்க இல்லையே
ஓ, இந்த வாதுராணியில் போடைக்கு ஒரு வாசம் வேறுங்கோ. நல்ல வடிவாக வதங்கினோன்னு இந்த போடவே வாசம் தான் எண்ணெய்க்கு, அப்படி ஒரு வாசம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே அந்த இடிச்ச உள்ளியண்டாங்கோ.
londan இல் இருக்கிற அக்கா இந்த வாதராணியெல்லாம் போட்டு பாடுவா சொதியை வச்சு சா சாப்பிடுங்க.
ஏனென்று சொன்னால் உண்மைக்குமே இவ வாதராணி சொதி நான் வச்சு கொடு கொடுத்தால் இவ குடிக்கிறது கூட நல்ல வாங்கி. அந்த வாதராணி வதங்கி கொண்டிருக்க நாங்கள் அந்த இடித்த உள்ளி மிளகாயும் இதுக்கே போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்குமே, அதால தான் இதுக்கே போடுறது.
இப்பதான் தெரியுது அத்தையில வாதரான் சொதியும் டேஸ்டா இருக்குன்னு.
மற்றது உண்மைக்குமே இந்த வாதராணி சொதி ரொம்ப டேஸ்ட்டு. நீங்களும் ஊருக்கு வந்தால் செய்து பார்த்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி பாலும் விட்டாச்சு.
பார்த்தீங்களா, இன்னொரு வடிகாவே இருக்கு. அந்த இல வகையெல்லாம் அப்படியே பதந்துருக்கேன். இது மாதிரி தேவையான அளவு மஞ்சள், இந்த உப்பு போடுவோம். முதல் நான் தூள் உப்பு தான் அளவாக போட்டிருக்கிறேன், பார்த்து நீங்களும் தேவையான அளவு போடலாம். அதே மாதிரி மஞ்சள் தூள். பார்த்தீங்களோ என்ன வடிவாக இருக்குது. அம்மா விட்டா செத்தல் கொடுத்தேன் நான். என்ன இடிக்க இல்லையோ நீங்கள்?
இங்க பாருங்க, நான் இடிக்கிறேன்.
சரி, இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டு இருக்கட்டும். இங்கே பாப்போம் சம்பல் இடிக்கிறது.
இங்க பாருங்க, முதல்ல எல்லாம் போட்டுட்டா இதுக்கு அத்தை. இங்க முதல்ல ம் இதுக்கா போட்டு விடுங்க.
தேவையான அளவு உப்பு போடுவோம். ம் சரி,
என்ன எனக்கு உப்பு கொஞ்சம் பார்க்குறது குறைவு. மற்றது செத்தலை போட்டுட்டு, அடுத்தது பெருஞ்சீரகம், மற்றது கருவேப்பமில்லை, வெங்காயம், உள்ளி, இவ்வளோத்தையும் இதுக்கு போடுவோம். முதல்ல போட்டுட்டு நன்றாக இடிக்க வேண்டும்.
மாங்கு மாங்கண்டிடி
மாங்க மாங்கன்னு இடிக்கிறோம் பாருங்க.
மாங்கு மாங்கண்டிடி
நல்லா மாங்க மாங்கன்னு இடிச்சிட்டு பார்ப்போம்.
ஆனால் ஈஸியா. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கொதிச்சு வந்துட்டு வாதராணி சொதி ரெடி. அம்மா மேசையில் இடிக்க சொ கொஞ்சம் சத்தம் கேட்கன்னுட்டு அவள் உள்ளுக்கு சம்பல் இடிக்க போயிட்டா. அவள் இடிச்சு கொண்டு வந்தோடனே அதையும் பார்ப்போம். சொதியும் ரெடி. ரக்க போடும்.
அப்போ ரக் ரக்கி வைங்க உடனே எல்லாம் அம்மு அம்மு வந்தோன்னே பாப்போம்.
ஓ, இறக்கி வச்சுட்டு பேருந்து அம்மு வந்தோடனே பார்ப்போம்.
சரி இங்க பாருங்க, நான் போய் சம்பல் இடிச்சு கொண்டு வந்துட்டேன். தேசி
ஏன் சரியான சத்தம் கேட்குது மேசையிலே?
ஓ, சரியா சத்தம் கேட்குது.
ஓ
இப்படி இடி சம்பல் இடித்து தேசி புளியும் விட்டுட்டேன் நாங்கள்.
தேசி புளி எல்லாம் விட்டுட்டான்.
தேஸ்புளியும் விட்டுட்டியலே,
ஓ
ஓ, அதே மாதிரி ஏன் நாங்கள் தேசி காட்டினோம்.
வீடியோவில் காட்டணும் இல்லை, சரியில்லை இல்லை
அதே மாதிரி சொதிய பாருங்க, இன்னும் வடி வந்து வருங்க, இன்னும் பால் சொதி வந்து இந்த என்ன அந்த பால் கஞ்சி மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கான பாக்க, இலையெல்லாம் போட்டபடியா என்னது
நாங்கள் இப்போ ஆளுக்கு ரெண்டு இடியப்பம் சாப்பிட்டு பார்ப்போம், மிச்சம் வீட்டாண்டு உள்ளுக்கு சாப்பிடுவோம்.
குடிக்க போறீங்களா?
அம்மா மட்டும் போடுவோம்.
சரியான பெரிய கிண்ணியாக கிடக்கு.
எனக்கு அதான் இந்த ரெண்டு காணும். அம்முக்கு நாலஞ்சு போடுவோம்.
எனக்கும் காணும் அத்தை, காணும் எனக்கு.
ம் சரி, அளவா விடுங்க. நாங்களே சா சமைச்சு நாங்களே சாப்பிட்டு
நாங்களே சாப்பிடுவோம்.
சம்பல் போடட்டேன்.
ரைட்,
சரி பாருங்கோ, நாங்கள் சொதியும் சம்பலும் விட்டுட்டோம்.
இங்கே நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
முதல் சம் அம்மா உடிச்ச சம்பளம்
ம் அத்தை வச்ச சொதியை பார்ப்போம். நான் உண்மைக்குமே நல்லா இருக்கு, பஞ்சு போல.
தேசிக்காய் புளி உண்மையாக வேறு லெவல்.
ம்
சசியா சொன்னாங்க,
அத்தை சசியா அடிச்சிருந்தேன். சசியா நம்ம வந்துட்டு உண்மைக்குமே நல்லா இருக்கு தெரியுமா? காய்ச்சல் வாய்க்கு வேற லெவல்ல இருக்கு. இன்னும்
ஒட்டு வே வைக்காமலே
அம்முன்னு சத்தத்தை காணையிலே
சாப்பிடணும்னு இருக்குது.
இல்லை உரைக்குதோ?
இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
உண்மைக்குமே நல்லா இருக்கு தெரியுமா? இந்த இதுதான் காய்ச்சலுக்கு நல்ல ஒரு இதமா இருக்கு, சாப்பிட டேஸ்டா இருக்கு.
ஆ தேசி புளி உண்டா நான் விட்டானுவா சொன்னா ஏன் அத்தை கூட விடுறீங்களேண்டு.
ம்
காய்ச்சலுக்கு தேசி புளியப்பன் உண்டனை விட்டால் அந்த பேக் கச்சலுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதனால தான் நான் தேசி புளி உண்டனை விட்டு சொதிக்கும் சம்பளமும் விட்டேன். நல்லா தான் இருக்கும்.
உண்மைக்குமே நல்லா இருக்கு தெரியுமா? சொல்லி வேலையே இல்லை, வேற லெவல்.
சாப்பிட்றீங்க இல்லையே, சொல்லிக்கொண்டு இருக்கீங்க.
இல்லை நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றா. இடியப்பத்தை பற்றி சொல்லக்கூடாது, நானே வச்சுட்டேன்.
பூ போல கிடக்கு என்னத்த
நல்லா இருக்குங்க, நூடுல்ஸ் மாதிரி.
அந்த என்ன சொல்ற ஒரு பஞ்சு போல அப்படியே மெல்லிசா வந்துருக்கு.
குழந்தை பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவேன் இந்த சொதியோடைய.
ம்
வயசு வந்த அம்மம்மாக்களும் அப்படியே சாப்பிடுவேன்.
உண்மைக்குமே இந்த வாதராணியில சொல்லி எனக்கு உண்மைக்குமே தெரியாது. இங்க வந்தோன்னா அத்தை சொல்லி தான் தெரியும்.
தக்காளி பழத்துலேயும் வச்சிருப்பேன், முல்லையில் அதுலேயும் வச்சிருப்பேன், அகத்தியிலையும் வச்சிருப்பேன். ஆனால் வாதராணின்ற டேஸ்ட்டு வந்து உண்மைக்குமே வேறு லெவல், வேறு லெவல்.
இதுலயுமே இல்லை.
இனிமேல் நாங்கள் இப்படி சாப்பிடுவோம், வெளியில் உள்ளு கொண்டு சாப்பிடுவோம்.
ம்
இனிமேல் இப்படியே நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே.
ம் இதுண்ட இதுண்ட கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க.
ஏதாவதுங்கன்ற கருத்துக்களை
கண்டிப்பா நீங்களும் போயிட்டு செஞ்சு வரைக்கும் வேற லெவல்ல இருக்கு.
ம் காய்ச்சலால் இந்த வீடியோ பதிவு செய்த நாங்கள் எல்லாருக்குமே நாங்கள் மீண்டும் நாளை ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
நாளை ஒரு புது வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.